Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சீனி கிழங்கும் பாலும் இன்னும் ஒரு சில பொருட்கள் சேர்த்தும் நம்ம சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். ஒரு தடவை இந்த ஸ்வீட் ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா போதும், இந்த டேஸ்ட்டை இனிமேல் விடவே மாட்டீங்க, அடிக்கடி செய்வீங்க. அவ்வளோ டேஸ்டான ரெசிபி. வாங்க எப்படி பண்ணணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஒரு சீனி கிழங்க நான் ஒன்றோட பார்த்திங்கன்னா 3 பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதித்ததுக்கப்புறம் இட்லி தட்டு வச்சு இட்லி தட்டுக்கு மேலே நம்ம கட் பண்ண சீனி கிழங்க வச்சு மூடி போட்டு மூடி ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. சீனி கிழங்கு பாருங்கள், நல்லா சாஃப்டாகவே வெந்து வந்திருக்கு. இப்போ வெந்த சீனி கிழங்க நல்லா ஆறுனதுக்கப்புறம் சீனி கிழங்கோட மேல் தோலை நம்ம உரித்து எடுத்துக்கலாங்க. நல்லா வெந்தால் தான் இந்த மாதிரி தோல் உரிக்க வரும். ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம சீனி கிழங்கும் தோல் உரிச்சதை நம்ம சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு மத்து வச்சோ இல்லை ஒரு மேட்சர் வச்சோ இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா மசிச்சதுக்கப்புறம் நீங்கள் தேவைப்படுற அளவு கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. அரிசி மாவு சேர்த்து ரொம்ப இறுக்கமாக பிசையாமல் அளவாக சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நான் செகண்ட் டைம் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து பிசைஞ்சுக்கிறேன். ஒரு 3லேருந்து ஒரு 4 ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்து தான் நான் பிசைஞ்சிருக்கேன். கையில் ஒட்டாத அளவுக்கு அரிசி மாவும் சீனி கிழங்கையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு சின்ன கோழிக்காய் சைஸ் அளவு பார்த்திங்கன்னா மாவு எடுத்து ரெண்டு கைக்கு நடுவில் இந்த மாதிரி ரெண்டு உருட்டு உருட்டினீங்கன்னா போதும். விரிசல் இல்லாமல் இந்த மாதிரி பால் மாதிரி நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. விரிசல் இருக்கவே கூடாது. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவோ இல்லை பச்சரிசி மாவோ எதுனாலும் சேர்த்துட்டு ஒரு 30 செகண்ட் வறுத்து கொடுத்துட்டு ஒரு கப் அளவு பால் சேர்த்துடுக்கிறேன். நல்லா காய்ச்சி ஆற வச்சு திக்கான பால் எடுத்துருக்கிறதுனால நான் ஒரு கப் அளவு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதிச்சு வரணும். இந்த கொதிச்சு வர்ற பக்குவத்தில் நம்ம பால் மாதிரி உருட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம சேர்த்துடலாங்க. அப்படியே சேர்க்கக்கூடாது, ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து நம்ம சேர்த்துக்கிடலாங்க. மொத்தமாக நீங்கள் சேர்க்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். அதனால் ஒவ்வொரு உருண்டையாக இப்படி தனித்தனியாக நீங்கள் பாலில் சேர்த்து உடனே கலந்து விட்டுறாமல் ஒரு 3 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வெந்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 4 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு நீங்கள் சர்க்கரையோ இல்லைன்னா வெள்ளைப்பாகு கூட நீங்கள் கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். நான் சீனி தான் சேர்த்துருக்குறேங்க. ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா பாதி அளவு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவு தேங்காய், 2 ஏலக்காய் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பூ போல் துருவி எடுத்துகிட்டு வந்துடலாம், தண்ணி சேர்க்காம.
8லேருந்து ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சாலே போதும். கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருந்த தேங்காய் ஏலக்காவையும் கூட சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் நல்லா எல்லாமே ஒன்று சேர்ந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. நீங்கள் தேங்காய் பாலில் கூட இந்த கொழுக்கட்டை செய்யலாம். வெல்லம் வச்சு செய்யும்போது இன்னும் நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக சீனி கிழங்குல சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா போதும், அப்படியே நாக்கில் உள்ள வலிக்கிட்டு போகும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் இருந்துச்சு. நல்ல க்ரீமியான சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதிகம் நார்ச்சத்து உள்ள சீனி கிழங்கை அவிச்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. கட்லெட்டு, பேன் கேக் இந்த மாதிரி கொழுக்கட்டையாக செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த சீனி கிழங்கு கொழுக்கட்டையை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.